பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கு விசேஷமான ஒரு நாள். உங்களுக்கு தேவையான மூன்று விதமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். என்ன ஆசீர்வாதம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இயேசு உங்களை நேசிக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், அதை விசுவாசிக்கிறீங்க தானே? அப்போ ஆண்டவர் உங்களுக்கு கட்டாயம் இந்த ஆசீர்வாதத்தை தருவார். மூணு விதமான ஆசீர்வாதம் தருவாராம். அது வந்து நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல நான்காவது வசனத்துல ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். என்னன்னா, ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன். ஐஸ்வர்யம், நம்ம ஏழ்மையில தரித்திரத்தில் இருக்கிறதை யாரும் விரும்புறது இல்லை. ஒரு ஐஸ்வர்யம் நமக்கு வேணும். அதாவது குறைவில்லாத ஒரு வாழ்க்கை, நிறைவான ஒரு வாழ்க்கை. கடன், வறுமை, பண பிரச்சனை அப்படி இல்லை. எல்லா தேவையும் சந்திக்கப்படுது. ஒரு குறைவில்லாமல், கடன் இல்லாம, கடன் பிரச்சனை இல்லாம நிறைவே ஆண்டவர் நடத்துகிறார். அது ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை, ஐஸ்வர்யம். ரெண்டாவது மகிமை. மகிமைன்னா குளோரி, ஒரு மேன்மை. வேலை செய்யறதுல ஒரு உயர்வு, படிப்பில் ஒரு உயர்வு, பிஸ்னஸில் ஒரு உயர்வு. நீங்கள் எதை செய்தாலும் அதில் ஒரு உயர்வு, ஒரு மகிமை, உங்களை அந்த இடத்துல மேன்மையாக வைப்பது, அது எல்லாரும் விரும்புகிறது, அப்படித்தானே? அப்போ அது உங்களுக்கு ஆண்டவர் வாக்குப்படு. மூன்றாவது ஜீவன். ஜீவன்னா நல்ல சுகபலன், ஆரோக்கியம், வியாதி இல்லாத ஆரோக்கியமான ஒரு சுகபலன், அந்த ஆசீர்வாதம். இந்த மூணு தானே மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமான தேவைகள், ஆசீர்வாதம் இல்லை. அந்த மூணே ஆண்டவர் உங்களுக்கு தருவாராம், இன்றைக்கே தருவாராம். ஆனா அதற்கு ஒரு கண்டிஷன். என்ன சொல்றாருன்னா, கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் தாழ்மைக்கும் கிடைக்கிற ஒரு பலன். அதாவது ரெண்டு காரியத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த ரெண்டு காரியத்தை நீங்க செய்தா மூணு விதமான ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஒண்ணு என்னன்னா, தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். அப்போ தாழ்மை, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். தாழ்மை இருக்குதா அவங்களுக்கு? இந்த பெருமை தானே எல்லா அழிவுக்கும் காரணம். யோசித்து பாருங்க, யாராவது ஒண்ணு சொல்லிட்டா மூக்கு மேல கோவம் வர்றதில்ல, அப்படி பல்ல கடிச்சிட்டு ஏன் வருது தெரியுமா அவனுக்கு? என்ன என்னையா அப்படி சொல்ற, நான் யாரு தெரியுமா, நான் தானே இந்த வீட்டுக்காக உழைக்கிறேன். பெருமை. அந்த பெருமையினால தான் கோவமே வருது. தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், மனுஷ பயம் இல்லை. கர்த்தர் என்னை பார்க்கிறார், என்னை உண்டாக்கின ஆண்டவருக்கு நான் பயப்படுகிறேன், அதனால் இந்த தப்பை நான் செய்ய மாட்டேன். மனுஷர்கள் பார்க்காம இருக்கலாம், அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பயந்து வாழ்கிறவர். இந்த ரெண்டுல நீங்க கவனம் செலுத்துங்க. மூன்று விதமான ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். அதாவது வில்லியம் கேரின்னு ஒரு மிஷினரி, அவர் வந்து இந்த இங்கிலாந்து தேசம், அங்கிருந்து தான் நான் பேசுகிறேன். இங்கிருந்து அவர் இந்தியாவுக்கு வந்தார். கல்கத்தாவுக்கு வந்து மேற்கு வங்காளத்துல ஜனங்களுக்கு ஊழியம் செய்தார், சேவை செய்தார். அந்த நாட்கள் அவர் ஊழியம் செய்ததில் பார்த்தீங்கன்னா, வந்து நிறைய பேர் இருளில் இருக்கிற மக்கள் வெளிச்சத்தை கண்டாங்க. சுவிசேஷத்தை அறிவித்தார், நற்கிரியைகளை செய்தார், படிக்காதவங்களை படிக்க வைத்தார். அது மாத்திரம் இல்ல, அந்த சதி அந்த காலத்துல உடன்கட்டை ஏறுதல், அதற்கு விரோதமாய் குரல் கொடுத்து பல மக்களை திரட்டி போராட்டங்களை நடத்தி அதன் முடிவை உண்டாக்குவதில் அவரும் அந்த நாட்களில் வந்த பல சோசியல் ஒர்க்கர்ஸோட சேர்ந்து ஈடுபட்டு நன்மைகளை செய்தார். இப்படி சமுதாய பணிகளை செய்தவர். அதனால ரொம்ப பிரபலமாயிட்டார். இவர் மக்களுக்கு நல்ல சேவை செய்கிறார், இந்தியாவில் வந்து நல்லது செய்கிறார் என்பதாக சுமார் முப்பதுக்கு அதிகமான மொழிகளில வேதாகமத்தை மொழிபெயர்த்திருக்கிறார். ஒரு லாங்குவேஜ் படிக்கிறது கஷ்டம். அவர் இங்கிருந்து வந்து இந்திய மொழிகளில முப்பது மொழிகளை கற்று பைபிளை அவர் மொழிபெயர்த்திருக்கிறார்னு யோசித்து பாருங்க. அவ்வளோ மக்களுக்கு ஆசீர்வாதமாய் இருந்தவர். ஒரு நாள் ஒரு கூட்டத்தில் அவருக்கு வந்து பாராட்டு நடத்தும்படி அரசியல்வாதிகள், அந்த சமுதாய வல்லுநர்கள் அவங்கெல்லாம் கூடியிருந்தாங்க. பெரிய மாநாட்டில் புகழ்ந்து பேசினாங்க. அப்படி வெளிநாட்டிலேருந்து வந்து நம்ம நாட்டு மக்களுக்கு இவர் நன்மை செய்திருக்கிறார் என்று பலர் அவர் செய்த நற்கிரிகளை பேசினாங்க. அப்போ ஒரு ஆளுக்கு அது பிடிக்கவே இல்லை. என்ன இந்த ஆள் வெளிநாட்டில் வந்து இங்கே வந்து இப்படி பண்ண அவருக்கு என்ன பேர் புகழுன்னு சொல்லி அவரை மட்டம் தட்டணும்னு சொல்லியே என்ன பண்ணார், எழுந்து பேசினாரு. வில்லியம் கேரி அங்கேருந்து வந்து இவ்வளோ நன்மை செய்தான்னு சொன்னாங்க. இங்கிலாந்துல அவர் என்ன செய்துட்டு இருந்தார் தெரியுமா அப்படின்னு சொல்லி, is a shoe maker, அதாவது ஷூ த தயாரிக்கிறவர், அதை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாருங்க அப்படின்ற மாதிரி அற்பமாக மேடையில பேசினார். அதாவது அவர் வந்து மட்டம் தட்டணும்னு சொல்லி. அடுத்து வில்லியம் கேரி பேசுகிற வேலை வந்ததா அவர் சொன்னார், நண்பர் சொன்னார், நான் இங்கிலாந்துல ஷூ மேக்கரா இருந்தேன், ஷூ தயாரிக்கிற அதை கம்பெனி வச்சிருந்த மாதிரி சொன்னார். இல்லை, ஐ ஏ காப்லர், நான் ஷூ தைக்கிறவன், கிழிஞ்சதை தைக்கிறவன், ஷூ தயாரிக்கிற அளவுக்குலாம் நான் பெரிய ஆள் கிடையாது, நான் ஒரு காப்லர் என்பதாய் தன்னை தாழ்த்தினார். அதனால தான் கர்த்தர் அவரை உயர்த்தி இந்திய அரசாங்கம் அவருடைய பேர்ல ஸ்டாம்பெல்லாம் வெளியிட்டாங்க, அவருக்கு புகழ்ச்சியெல்லாம் செய்தாங்க. எப்படி அந்த புகழ்ச்சி மேன்மை வந்தது? தாழ்மை. யாராவது உங்களை குறைச்சி பேசிட்டா சருன்னு கோபம் வருது இல்லை, அந்த கோபத்துக்கு என்ன காரணம்? பெருமைதான் காரணம். உங்களை தாழ்த்தினீங்கன்னா அவங்க சொன்னாங்கன்னா ஐயோ அது கூட என்ன தகுதி இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு போகணும் இல்லை. அந்த தாழ்மை இருக்குதா உங்களுக்கு? தாழ்மையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்தா இந்த மூணு விதமான ஆசீர்வாதம் இன்றைக்கு உங்களை தேடி வரும். அப்போ உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறீங்களா ஆண்டவரே? உங்க பெருமை தான் வீட்டுக்குள்ள சண்டை, வேலையில சண்டை, போற இடம்லாம் பிரச்சனைக்கான பெருமை. யாராவது ஒன்று பேசிடக்கூடாது, உடனே உங்களுக்கு அப்படியே கோபம் தலைக்கு ஏறுது, கண்டதை பேசுறீங்க, சண்டைக்கு போறீங்க, நான் யார் தெரியுமான்றீங்க. இன்னைக்கு உங்களை தாழ்த்தி நான் ஒன்றும் இல்லை ஆண்டவரே, நான் ஒரு மண்ணு, நீர் என்னை மண்ணென்று தான் நினைவு கூறுகிறீர். எனக்கு என்ன தகுதி இருக்கிறதுன்னு உங்களை தாழ்த்துங்க. தேவன் இந்த மூன்று விதமான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவார். ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே, என் பெருமையை மன்னியும், என் பெருமையை மன்னியும், சுய பெருமையை மன்னியும், என்னை தாழ்த்துகிறேன் ஆண்டவரே. கர்த்தருக்கு பயந்து உம்முடைய வழிகளில் நடக்க ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த மகன் இந்த மகள் தங்களை தாழ்த்தி உமக்கு பயந்து நடக்க அர்ப்பணிச்சதுனால இந்த மூன்று விதமான ஆசீர்வாத ஐஸ்வர்யத்தை தாரும், புகழ்ச்சியை தாரும், நல்ல சுகபலனை தாரும். பரிபூரண ஆசீர்வாதம் இன்றைக்கு இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உண்டாயிருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமேன்.